ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து தமிழில் B E O தமிழில் வந்து ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு நடந்த டெஸ்ட்டு, அதுக்குண்டான ஆன்சர் அண்டு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு B E O officer, அதாவது ஒரு எஜுகேஷ்னல் ஒரு ஆஃபீஸராக நம்ம வந்து ஒரு வேக்கண்ட்டுக்கு நம்ம போகிறோம். அப்படி இருக்கும்போது கல்வி வந்து கல்வி ரிலேட்டடாக எங்கெங்கெல்லாம் கொஸ்டின் வருதோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள். ஊர்தோறும் கல்வி கற்பிக்கும் கணக்காயர் இருத்தலின் இன்றியமையாமையை வந்து குறிப்பிடும் நூல் வந்து எது அப்படின்னா அது வந்து திரிகடுகம். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து கல்வி கற்பிக்கும் அந்த டீச்சர் வந்து இருக்கணும் அப்படின்ற இன்றி அதை இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடிய நூல் திரிகடுகம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மே மேட்ச் பாருங்கள். வம்பலர் அப்படின்னா அதோட மீனிங் வந்து கேட்டிருக்காங்க. வம்பலர் அப்படின்னா வந்து புதியவர்கள். கந்து, கந்துனா வந்து தூண். அளவன் அப்படின்னா வந்து நண்டு. அளவன் அப்படின்னா வந்து நண்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து குமரிக்கண்டம் அப்படின்ற நூலோடைய ஆசிரியர். குமரிக்கண்டம் அப்படின்ற நூல் வந்து யார் வந்து எழுதுனா அப்படின்னா மா சோ விக்டர். மா சோ விக்டர். அசோகர் தன் கல்வெட்டுகளில் வந்து பயன்படுத்திய எழுத்து முறை, அவர் வந்து என்ன ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பயன்படுத்த, அதாவது எழுத்து முறை வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னா பாலி அல்லது பாலி அண்ட் பிராமியே, வந்து பிராமி எழுத்தையும் வந்து அவர் வந்து யூஸ் பண்ணி எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாளையங்கோட்டைக்கு அருகில் என்ன இடத்துல வந்து பிராமி வட்டெழுத்து வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மருகால் தலை. அதாவது வந்து பாளையங்கோட்டைக்கு பக்கத்தில் மருகால் தலைங்கிற ஒரு ஒரு பிளேஸில் வந்து பிராமி வட்டெழுத்து வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நூலா கலிங்கம் எனப்படுவது வந்து பட்டாடை. நூலா கலிங்கம் அப்படின்னாவே வந்து நமக்கு ஆடை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ நூலா கலிங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்கிறோம்னா பட்டாடையை வந்து சொல்கிறோம். மழுவாய் நெடியோன் என்று அழைக்கப்படும் கடவுள் வந்து யார் அப்படின்னா சிவபெருமான். மழுவாய் மழுவாய் நெடியோன் என்று அழைக்கப்படும் கடவுள் வந்து சிவபெருமான். இதை நான் எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்குவேன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து திருமலபாடி, அதாவது மலபாடி அப்படின்ற ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய கோவில், சிவன் கோவில் இருக்குது. சோழர்கள், அதாவது செம்பியன் மாதேவி வந்து கட்டின அந்த கோவில் வந்து சிவபெருமான் கோவில். ஓகே, நான் அது மாதிரி வந்து மலபாடி அப்போ வந்து சிவபெருமான் அப்படி ஞாபகம் வச்சுக்குவேன். அது மாதிரி உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், கால்கோள் எனும் சொல்லை நட்டவன், அதாவது கால்கோள் அப்படின்ற சொல்லை வந்து நட்டவன் தொல்காப்பியன். இது வந்து தொல்காப்பியன் வந்து கால்கோள் அப்படின்ற சொல்லை வந்து வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து சமையல் நுணுக்கத்தை வந்து விளக்கும் மடைநூல். சமையல் நுணுக்கத்தை வந்து விளக்கக்கூடிய ஒரு நூல் வந்து என்னென்னா சிறுபாணாற்றுப்படை. இந்த சிறுபாணாற்றுப்படையில் தான் வந்து சமையலை பற்றின விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கூற்று கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு. இந்த இதில் இந்திர விழா வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் வந்து நடந்திருக்கு, இருபத்தெட்டு நாட்கள் வந்து நடந்திருக்கு. பங்குனியில் தொடங்கி சித்திரை முதல் நாள் வந்து முடிவிட்டிருக்கு. அதாவது பங்குனியிலேருந்து சித்திரை வரைக்கும் வந்து நடந் நடந்திருக்கு இந்த இந்திர விழா அப்படின்னு சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ கூற்று ஒன்றும் கூற்று ரெண்டும் வந்து சரி. ஓகேங்களா? இதுதான் வந்து டென்த்து கொஸ்டின். இது மாதிரி நீங்கள் நோட்டில் வந்து எப்போதுமே நோட்டில் இது மாதிரி காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பரில் வந்து எழுதுனீங்கன்னா அது அப்படியே வந்து போயிடும். நோட்டு போட்டு தயவுசெய்து வந்து எழுதுங்க. ஒவ்வொரு மொத்தம் பதினோரு சப்ஜெக்ட். நீ ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து பாருங்கள், பார்க்காதவங்க. பதினோரு சப்ஜெக்ட்டுக்கும் பதினோரு நோட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதுமாதிரி மேக்ஸுக்கு வந்து ஒரு பெரிய நோட்டாகவே இது வந்து ஒரு நானூறு பக்கம் நோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே பாருங்கள், நானூறு பக்கம் நோட்டு இது. ஓகேங்களா? இந்த மாதிரி நோட்டு போட்டு வந்து எழுதி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.